அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களுக்கு பயனுள்ள மற்றும் பெண்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய பூஜை அறை குறிப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கட்டாயம் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணா நம்ம லைஃப்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுனால தான் கட்டாயம் அப்படின்ற அந்த ஒரு வேர்ட் சொல்லியிருக்கோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. ஸோ இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஜென்ரலா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இதை நீங்க பண்ணுங்க கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், இதை செய்யுங்க திடீர் யோகம் கிடைக்கும், கடன் பிரச்சனை தீந்துரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்னா கட்டாயம் அதெல்லாம் பொய் தான். அதை கண்டிப்பா நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். அந்த மாதிரிலாம் பாசிட்டிவா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதெல்லாம் அவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவங்களே செஞ்சுட்டு போயிடுவாங்க. பட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுவுமே மேஜிக்கா டக்குன்னு யாருக்கும் நடக்கவே நடக்காது. இப்போ வேலைக்கே போகாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்தா மட்டும் காசு வந்துருமா? கட்டாயம் கிடையாது. வேலைக்கும் போகணும், அட் the same time பூஜையும் பண்ணணும். ஸோ வேலைக்கு மட்டும் போறேன், எனக்கு சாமி தேவையில்ல, எனக்கு காசு வருது அப்படின்னு நம்ம திமிராவும் இருந்துட முடியாது. ஏன்னா எது வேணா நமக்கு வரும், எப்போ வேணா நம்மளை விட்டு போகும். எப்பயுமே சந்தோஷம், நிம்மதி, ஆயுள், ஆரோக்கியம் எல்லாமே நம்ம கூடயே இருக்கணும் அப்படின்னா பூஜை ரிலேட்டடான விஷயங்களும் நம்ம கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். எதுவுமே திடீர்னு நடக்காது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆனால் கட்டாயம் அந்த முன்னேற்றம் அப்படின்றது நடக்கும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி டக்குன்னு தீராது. ஆனா அந்த தீருவதற்கான வழிகள் நமக்கு ஏதோ ஒரு வகையில அமைச்சு கொடுப்பாரு கடவுள். முக்கியமான விஷயம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதெல்லாம் செஞ்சா இது நடக்குமா அப்படின்னு லத்தாஜிக்கா ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் அது நடக்கவே நடக்காது. செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையில நீங்க ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, கட்டாயம் நமக்கு நல்லதே நடக்கும். இப்ப நீங்க பூஜை அறைக்கு போறீங்க, சாமி கும்பிடுறீங்க அப்படின்னா நம்ம டெய்லி சொன்னதே தான் சொல்கிறோம். ஏன் சொல்லணும்னு அவசியம் இல்லையா? ஒரு டைம் சொன்னாலே சாமிக்கு தெரியும்னு சொல்லாமல் விட்டுறலாம்ல. நமக்கு ஒரு வேண்டுதல் இருக்குன்னா டெய்லி நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்த சொல்ல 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 அது கட்டாயம் நடக்கும் அப்படின்றது உண்மை. அதனால தான் நம்ம ரிப்பீட்டடாக அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதனால தான் வீட்டில் இருக்கும்போதும் சரி, வெளியில் இருக்கும்போதும் சரி, நெகட்டிவான வேர்ட்ஸ் எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதை வந்து ரிப்பீட்டடாக பேசுகிறோம், இப்போ பாசிட்டிவாக நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளுமே பாசிட்டிவாக இருக்கும். அது பாசிட்டிவிட்டி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும். அதை விட்டுட்டு நெகட்டிவாக நம்ம பேச பேச நம்ம பாசிட்டிவான ஒரு இடத்துல இருந்தாலுமே அது தேவையில்லாத ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணும். ஸோ அதனால தான் நீங்கள் ஒவ்வொரு பூஜையிலையும் சரி, அதாவது இப்போ ஒரு ஃபெஸ்டிவல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபெஸ்டிவலோட எண்டில் பார்த்தீங்கன்னா தான தர்மம் செஞ்சால் அதற்கான பலன்கள் பல மடங்கு அப்படின்னு சொல்லி தான தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்றது. ஹெல்ப் பண்ணுங்க, இல்லை அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு உங்கள்கிட்ட திடீர்னு யாராவது வந்து சொன்னால் நீங்கள் செய்வீங்களா? கட்டாயம் செய்ய மாட்டீங்க. ஆனால் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு புண்ணியம் வரும், முன்ஜென்ம பாவ வினைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பாவம் செஞ்சிருப்போம், அதெல்லாம் நீங்கணும் அப்படின்ற அந்த நம்பிக்கையில கட்டாயம் நம்ம அதை செய்வோம். அதனாலதான் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆன்மீக ரீதியா சொல்றாங்க. சொல்லப்போனா அது நல்ல விஷயம்தான்.
இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அதை அலட்சியமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஆல்ரெடி அது இருக்குது, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி. நல்லா பசியில் இருக்காங்க, அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அவங்கள்ட்ட சாப்பாடு கொடுங்களேன், அவங்களுக்கு வந்து நீங்கள் கடவுளாக தெரிவிங்க. நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கும் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் பாருங்க, அது போதும். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நம்மளோட positive energy. ஒருத்தர் கொடுக்கும்போதே இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, நமக்கும் ஹாப்பியாக ஃபீல் ஆகுது, நம்ம ஏன் 5 பேர்த்துக்கு கொடுக்கக்கூடாது, நம்ம ஏன் ஒரு 10 பேர்த்துக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணும். அது கொடுக்கணும்னு தோணுனா மட்டும் போதாது, அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஏர்னிங்ஸ் வேணும், அதை சம்பாதிக்க தோணும். நம்ம வந்து அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகும். அது வந்து பணமாக இருந்தாலும் சரி, நம்மளோட எண்ணம் நல்ல எண்ணமாக இருந்தாலும் சரி. அதனால தான் தான தர்மம் அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஜென்ரலாக உருளியில பூ வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். உருளியில பூ வைக்கிறது அப்படின்னு சாதாரணமாக நினைக்காதீங்க, அதில் வந்துட்டு பல ரகசியம் இருக்கு. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில், பெரிய பெரிய கம்பெனி, ஹோட்டல், நகைக்கடையாக இருந்தாலும் சரி, துணிக்கடையாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, அந்த என்ட்ரன்ஸ்ல உருளியில பூ போட்டு வச்சிருப்பாங்க. அது நீங்க கண்டிப்பா நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. சும்மா யாரும் எந்த ஒரு விஷயமும் பண்ணல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த உருளியில வைக்கிற அந்த பூ வந்துட்டு அது எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிட்டு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த உருளியில பூ போட்டு வைக்கிறது முக்கியமான விஷயம். இப்போ நிறைய பேர் வந்து போற ஒரு இடம் அப்படின்னா அந்த உருளியில இருக்கிற பூவை கட்டாயம் நம்ம டெய்லி மாத்தி ஆகணும். நம்ம வீட்டில் இருக்கோம், எப்பயாவது யாராவது வராங்க அப்படின்ற பட்சத்துல வீக்லி ட்வைஸ் நம்ம மாற்றிக்கலாம். பூ வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிட்டு இல்லை அழுகுன மாதிரிலாம் இருந்துட்டு அதெல்லாம் கட்டாயம் வைக்கக்கூடாது. உருளியில பூ போடுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ஜவ்வாது போட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து பூவை வந்து போடலாம். நிறையா பூ இருக்குது அப்படின்னா முழுசாக இந்த மாதிரி பூ போட்டு நீங்கள் உருளியில வைக்கலாம். இன்கேஸ் பூ கம்மியாக இருக்குன்னா பூவை உதிர்த்து போட்டு சென்டரில் ஒரு டிஃப்ரெண்ட் கலராக வச்சு உருளியை டெக்கரேட் பண்ணி கூட வைக்கலாம். பல பேர் வந்து போகிற இடத்துலையே அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா கண் திருஷ்டி போகும் அப்படின்றதுக்காக தான் வீட்லேயும் நம்ம ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு மத்தியில் வைக்கும் பொழுது, அதுவும் என்ட்ரன்ஸ்லேயே வைக்கும் பொழுது அவங்க அதை பார்க்கும்போதே அப்பா அழகா இருக்கே அப்படின்னா போதும், கண் திருஷ்டிலாம் போயிடும். அதனால தான் என்ட்ரன்ஸ்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. கோலம் போடுறது அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அரிசி மாவால கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை இன்ஸ்டன்ட் அரிசி மாவு எப்படி தயாரிக்கிறது அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் எப்போ தேவைப்படுதோ அப்போ கொஞ்சமாக வந்து தண்ணியில் கரைச்சி இன்ஸ்டண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா நாளும் போட முடியல அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஃபெஸ்டிவல் டைம்ஸ் இந்த மாதிரியான டைம்லையாவது நம்ம அரிசி மாவில் கோலம் போடணும். இன்கேஸ் அந்த மாதிரி முடியல அப்படின்னாலும் நார்மல் கோலம் மாவில் அரிசி மாவை மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கூட கோலம் போட்டுக்கலாம். ஆக மொத்தத்தில் கோலம் அப்படின்றது கட்டாயம் நம்ம போடணும். கோலத்துல தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிற பல பொருட்கள் இருக்கு.
ஸோ அந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் நம்ம எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம கிட்ட வாசம் செய்வாங்க. அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. பூஜை அறையெல்லாம் அந்த எண்ணெய் வந்துட்டு சம்டைம்ஸ் இந்த விளக்குக்கு கீழே எண்ணெய் கொட்டியிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் கொட்டிருந்துச்சு அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிட்டு நார்மல் துணியை வச்சு நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு போயிடும். டிஷ்யூ பேப்பர்லாம் வாங்கிட்டு உட்காந்துருக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தால் ஒன்றும் இல்லைங்க, அரிசி மாவை அந்த இடத்துக்கிட்ட அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நார்மலான தமிழ் நியூஸ் பேப்பரை வச்சு நீங்கள் நல்லா தொடச்சிங்க அப்படின்னாலும் அந்த எண்ணெய் பிசுக்கு அப்படின்றது போயிடும். பூஜை அறை எப்போதும் வாசமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணால் கட்டாயம் வாசமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டு கோயில் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய பூஜை அறை கோயிலுக்குள்ள என்ட்ரானாலே கமகமான ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த ஒரு ஃபீல் நம்ம வீட்லேயும் வரணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணால் கட்டாயம் நம்மளும் கொண்டு வரலாம். இந்த மாதிரி பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லி கடையில் விற்கும். இது நாட்டு மருந்து கடையில் விற்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பால், தயிர், நெய், கோசானம், கோஜலம், வாசனை திரவியங்கள், இளநீர், பழச்சாறு, கரும்புச்சாறு, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, குங்குமப்பூ. ஸோ இத்தனை ஐட்டம்ஸ் வந்து அதில் மிக்ஸ் பண்ணி பஞ்சகவ்யம் கிடைக்குது. கோமியம் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க அதுல ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பன்னீர் இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி கோமியத்தை தெளிச்சு விடலாம். அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி கடையில விற்கிது. ஸோ இதுவும் நான் சொன்ன எல்லாமே இதுல மிக்ஸ் ஆகி தான் வருது. இதை தெளிச்சு விட்டீங்க அப்படின்னாலுமே நல்லா வாசனையா இருக்கும். ஒரு சொம்புல தண்ணி எடுத்துக்கோங்க. இது ஜஸ்ட் ஒரு ஹாஃப் மூடி அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு மா இலையை வச்சு வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுட்டு நீங்க வெளியில இருந்து வீட்டுக்குள்ள என்ட்ராகி பாருங்களேன், அப்படி ஒரு கம கம கமன்னு ஒரு வாசனை வரும். இதை பூஜை அறையிலுமே நம்ம தெளிச்சு விட்டணும். பூஜை ரூம் வந்து தூசா இருக்கக்கூடாது. திங்கக்கிழமை, வியாழக்கிழமை இந்த 2 நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பூஜை அறையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணல அப்படின்னாலும் ஜஸ்ட் அந்த டஸ்ட் இல்லாத அளவுக்கு நம்ம தொடச்சிடணும். ஸோ தொடச்சிட்டு பஞ்சகவ்யத்தை அரைமுடி அளவுக்கு பூஜை ரூம் ஸ்லாப்ல ஊத்திட்டு அதை ஒரு துணியை வச்சு நீங்க தொடச்சிங்க அப்படின்னா வாசனை சும்மா சூப்பரா இருக்கும். பூஜை அறை வந்துட்டு நம்ம பூஜை பண்ணும்போது திறந்து வச்சிருக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரையும் திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணாத நேரத்துல பூஜை அறையை மூடி தான் வைக்கணும். இந்த விஷயத்தை நீங்க மெயின்டைன் பண்ணும்போது அந்த வாசனை அந்த பூஜை அறைக்குள்ளேயே இருக்கும். உங்களுக்குமே பூஜை ரூம்குள்ள என்டர் ஆகும்போது அந்த ஒரு டிவைன் ஃபீல் அப்படின்றது கட்டாயம் கிடைக்கும். எங்களுக்கு பூஜை ரூம் மாதிரி இல்லை, கிச்சன்லேயே நாங்கள் தடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னா கிச்சன்ல நான்வெஜ் வெஜ் எல்லாமே செய்வோம். ஸோ ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் அங்கே என்ன செய்யறோமோ அந்த விஷயத்தை இங்கே துடைக்கிறது, அதுக்குன்னு செப்பரேட்டாக ஸ்க்ரீன் போட்டு மூடிடணும். நம்ம வந்து கதவு வச்சு மூடல அப்படின்னாலும் ஸ்க்ரீன் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நீங்கள் க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதுமே அந்த வாசனை அப்படின்றது அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். டைம் இதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டைம் வாங்குனீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு டிவைன் ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக நம்ம வந்து சாமி படத்துக்கு பொட்டு வைக்கிறோம் அப்படின்னாலும் சரி, நிலவாசலுக்கு பொட்டு வைக்கிறோம் அப்படின்னாலும் சரி, நம்ம மஞ்சள்ல கூட சந்தனம் சேர்த்து ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அதை நம்ம பொட்டு வைக்கும் பொழுது நல்லா வாசனையாகவும் இருக்கும், பளிச்சுன்னு அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் நிலவாசல்ல இந்த மாதிரி வெறும் மஞ்சள் மட்டும் இல்லாமல் நிலவாசல்ல வந்து நம்ம தடவும் பொழுது மஞ்சள் கொஞ்சம் மேக்சிமமாகவும் சந்தனம் கொஞ்சம் கம்மியாகவும் போட்டு அது கூட பன்னீர் பச்சை கற்பூரம் சேர்த்து நீங்கள் தடவி பாருங்களேன், அந்த நிலவாசல்ல என்ட்ராகும் போதே நல்ல ஒரு கமகமான வாசனை வரும். இங்கெல்லாம் நல்ல வாசனை நல்ல நறுமணம் இருக்கும், அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. பெண்களாகிய நம்ம தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். காமாட்சி தீபத்துக்கு பொட்டு வைக்கும் முறை என்ன அப்படின்றது பார்க்கலாம். காமாட்சி தீபம் அப்படின்றது நம்ம வெள்ளி பிளேட்லயோ அப்படி இல்லைன்னா பித்தளை பிளேட்லயோ நம்ம வச்சு தான் ஏற்றணும். டைரக்டா தரையில வச்சு ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி முக்காலி இருந்தாலும் சரி அதுக்கு மேலே வச்சு கூட நம்ம ஏற்றலாம். இந்த மாதிரி பட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம குட்டி குட்டி டிசைன் பண்ணும்பொழுது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த சந்தனத்தை மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த மஞ்சள் பூசியிருக்கோம் இல்லையா, அதனால காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு அழகாவே இருக்கும். எல்லா டைமும் நம்ம டெக்கரேட்டிவாக வைக்கணும் அப்படின்றதுல நம்ம விருப்பம் தான். பட் ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்ல நம்ம இந்த மாதிரி டெக்கரேட்டிவாக வைக்கும் பொழுது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ காமாட்சி தீபத்துக்கு பொட்டு வைக்கும் முறை எப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் எப்பயுமே கீழே இருந்து மேல் நோக்கி தான் நம்ம பொட்டு வச்சுக்கிட்டே போகணும். மஞ்சள் வச்சு நம்ம ஃபுல்லாக பொட்டு வச்சிடலாம். மோதிர விரல் அப்படி இல்லைன்னா கட்டை விரல்ல தான் பொட்டு வைக்கணும். முக்கியமாக ஒத்தப்படையில தான் பொட்டு வைக்கணும். ஸோ காமாட்சி தீபம் எப்பயுமே நம்ம முன்னாடி பொட்டு வைப்போம், பட் பின்னாடியும் நம்ம பொட்டு வைக்கணும். நிறைய பேர் மறந்துடுவாங்க. ஸோ பொட்டு வைக்கும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் பொட்டு வச்சு பாருங்களேன், அந்த குங்குமத்தை வச்சு பாருங்களேன், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நார்மலாக பொட்டு மாதிரி வைக்காம இந்த மாதிரி நம்ம வைக்கும் பொழுது அது டிஃப்ரெண்ட் லுக்கில் இருக்கும். சொல்லப்போனால் ரொம்பவே மங்களகரமாக இருக்கும். ஸோ பேக் சைடுமே இந்த மாதிரி பொட்டு வச்சுக்கணும். காமாட்சி தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா பித்தளை பிளேட்டில் கொஞ்சமாக அட்சதை போட்டு அதுக்கு மேலே 1 ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம விளக்கு வச்சு நம்ம ஏற்றணும். இந்த மாதிரி டபுள் சைட் ஸ்டிக்கரை தீபத்தோட சைஸ்க்கு கட் பண்ணிட்டு அதையும் ஹாஃபாக கட் பண்ணிட்டு ரெண்டு சைடும் ஒட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன பூ வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதை அழகாக வைக்கலாம். இந்த மாதிரி வெறும் மல்லிகை பூவாக அடுக்கி வைக்கலாம், நடுவில் ரோஸ் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ரோஸு செவந்தி பூ இந்த மாதிரி கலந்து நம்ம வைக்கலாம். நம்ம எப்படி விருப்பப்படுறோமோ அந்த மாதிரி அழகழகாக நம்ம வைக்கலாம். மல்லிகை பூ வைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் மேலே மட்டும்தான் வைக்க முடியும். பட் சுற்றி டெக்கரேட்டிவாக வைக்கணும்னா இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா நாளும் வைக்க முடியல அப்படின்னாலும் விசேஷ நாட்கள்ல இந்த மாதிரி நீங்க வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கும். இது வெள்ளி விளக்குல பொட்டு வச்சிருக்கோம் அதே மெத்தட்ல. இதுவும் எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க, பளிச்சுன்னு. ஸோ மேல மல்லிகைப்பூ வச்சுட்டு கீழே சுத்தி இங்க பூ வச்சுக்கலாம். இந்த மாதிரியும் நம்ம வந்து காமாட்சி தீபத்தை அலங்கரிக்கலாம். ஸோ யாருக்கு வீடு வாங்கணும் மனை வாங்கணும் அப்படின்ற வேண்டுதல் இருக்கோ அவங்க இந்த தீபத்துக்கு உள்ள 5 ரூபாய் நாணயத்தை போட்டு வெள்ளிக்கிழமை நெய் விட்டு தீபம் ஏத்திட்டு வந்தோம் அப்படின்னா கட்டாயம் வீடு மனை வாங்குற யோகம் அமையும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த உப்பு தீபம். உப்பு அப்படின்றது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யற ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முகமில்லாத விளக்கு வந்து நம்ம வாங்கிக்கணும். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக எல்லா விளக்குலையும் அந்த திரி போடுற இடத்துல கார்னரில் பெண்டாக இருக்கும். பட் முகமில்லாத விளக்கு அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு அதில் எல்லாம் நிறைவாக மஞ்சள் பூசிக்கணும். மஞ்சள் பூசிட்டு நம்ம ஏற்ற போகிற அகல் விளக்குக்குமே மஞ்சள் பூசிக்கணும். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போறீங்க அப்படின்னா அந்த முகமில்லாத விளக்கு, அகல் விளக்கு ரெண்டு, இந்த மூணுமே புதுசாக வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி ஏற்றிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணுற விளக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாம்பலத்தில் அட்சதையை பரப்பிட்டு அதுக்கு மேலே மஞ்சள் பூசி வச்சிருக்க தீபத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு அது ஃபுல்லாக உப்பை வந்து நிறைவாக ஃபில் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு அதுலேயே கொஞ்சம் அட்சதை போட்டு அதுக்கு மேலே இன்னொரு தீபத்தை வச்சு நம்ம நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபம் ஏற்றணும். தீபம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரை டைமான காலையில் 6 to 7 ஏற்றலாம். மதியம் 1 to 2 இல்லைன்னா 8 to 9 இந்த டைம்ல ஏத்துறது ரொம்பவே நல்லது. ஸோ எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நல்ல நேரத்தை பார்த்து நம்ம செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் வந்து நமக்கு முழுமையா கிடைக்கும். இந்த மாதிரி தீபம் ஏத்திட்டு மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றி சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஓம் மகாலட்சுமி சவித்மஹே விஷ்ணு பதனியை சதீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத் அப்படின்ற இந்த ஸ்லோகத்தை 108 முறை சொல்லி கூட நம்ம அர்ச்சனை பண்ணி மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். இது நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யறது ரொம்பவே நல்லது. வீட்டுல வேல் வச்சு நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னா பிளைனா விடக்கூடாது. அந்த வேல் ஆயுதமா மாறுறதும் நம்மளை காக்கும் மருந்தா மாறுறதும் நம்ம கையில தான் இருக்கு. அந்த வேலோட நுனியில லெமனை சொருகி வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சந்தனத்தை அந்த கார்னர்ல நம்ம வைக்கலாம். ஸோ இப்படி தான் வைக்கணும். எல்லார் வீட்லயும் அம்மன் வச்சு கட்டாயம் நம்ம வழிபடுவோம். அம்மன் வச்சிருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கலசம் வந்து வைக்கணும். ஸோ கலசம் அப்படின்றது வந்து ஒரு பித்தளை பிளேட்ல கொஞ்சமா அட்சதை போட்டு அதுல 1 ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேல இந்த கலச சொம்பை வச்சு அதுல தண்ணியை ஃபில் பண்ணிக்கணும். தண்ணியை ஃபில் பண்ணிட்டு மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது மூணுத்தையும் சேர்த்து அதுக்கு மேல வேப்பிலையை வந்து வச்சுக்கணும். அம்மன் வழிபடுற எல்லாருமே இதை வைக்கிறது ரொம்பவே விசேஷம். இந்த தண்ணியை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாள் மாத்திக்கிறது ரொம்பவே நல்லது. 2 நாள் மாற்ற முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் நம்ம கட்டாயம் மாத்தணும். வேப்பிலை, வில்வ இலை, துளசி இந்த இலைகள்லாம் நம்ம பூஜை அறையில காஞ்சி போயிருந்தா கூட நம்ம வச்சாலும் அது எதிர்மறை ஆற்றலை உண்டு பண்ணாது. ஆனா நம்ம தெய்வ படங்களுக்கெல்லாம் பூ வைக்கிறோம் அப்படின்னா அது காஞ்சிச்சு அப்படின்னா நம்ம இமீடியட்டா மாத்தணும். பூ இல்லாம கூட இருக்கலாம், ஆனா காஞ்ச பூ கட்டாயம் இருக்கக்கூடாது. நிலவாசல்ல நம்ம எந்த அளவு மங்களகரமா வச்சுக்கிறோமோ அந்த அளவு பாசிட்டிவிட்டி இருக்கும். நிலவாசல்ல விளக்கேற்றணும். நிலவாசல்ல நல்லா பளிச்சுன்னு கோலம் போட்டுட்டு இந்த லக்ஷ்மி மகாலட்சுமி தாயாரோட பாதத்தை வரையணும். அது வலது பாதம் கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரியும் இடது பாதம் கொஞ்சம் இறங்கின மாதிரியும் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் பாதம் வரையணும். அதாவது மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்குள்ள வரதை அது உணர்த்துற விதமா பாதம் அப்படின்றத நம்ம வரையணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பூஜை அறையில ஃபாலோ பண்ணும் பொழுது கட்டாயம் வீட்டுல வந்துட்டு ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துச்சு அப்படின்னாலே நிறைய நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். பை டிஃபால்ட்டா நமக்கு எல்லாமே வந்து நல்லதா நடக்கிற மாதிரி இருக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். வீட்டில் சாமி விக்கிரகம் வைத்து வழிபடலாமா அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா நம்ம வெளியில போறோம் அப்படின்னா அது அழகா இருக்கு, இந்த சிலை அழகா இருக்கு, அந்த சிலை அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கேயாவது போகிறோம், யார் வீட்டுக்காவது போகிறோம்னா அந்த சிலை அழகாக இருக்காது, அதே மாதிரி நம்மளும் வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி இன்னொருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்றதுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கட்டாயம் செய்யக்கூடாது. இன்கேஸ் அதை வாங்கணும் அப்படின்னா அதை ப்ராப்பரான மெத்தடில் அவங்க அதை பராமரிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ணுவாங்க. அதனால அவங்க வாங்குறாங்க. வாங்குறது மட்டும் நம்ம வேலையா இருக்காது, அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படின்ற அந்த விஷயமும் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னா தாராளமா நம்ம வாங்கலாம். வீட்டுல சுவாமி விக்கிரகம் வச்சு வழிபடணும் அப்படின்னா அந்த விக்கிரகத்தோட சைஸ் வந்து நம்ம கட்டை விரல் சைஸ்க்கு தான் இருக்கணும். அதை விட அதிகமா இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நம்ம அபிஷேக ஆராதனை அப்படின்றது பண்ணணும். உங்களால டெய்லி அந்த அபிஷேக ஆராதனை பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா தாராளமா நம்ம வாங்கலாம். பொதுவா தெய்வ சிலை கருங்கல்லா இருந்தாலும் சரி, பளிங்குக்கல், பஞ்சலோக சிலை, ஸ்படிக சிலை எதுவா இருந்தாலும் சரி, அந்த சிலைக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் இந்த மாதிரியான பொருட்கள் வச்சு நம்ம டெய்லி அபிஷேகம் செய்யணும். டெய்லி அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னாலும் வெறும் தண்ணியை வச்சாவது நம்ம அபிஷேகம் செய்யணும். தீபதூப ஆராதனை காமிக்கணும். அதுவும் செய்ய முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம அபிஷேகம் கட்டாயம் செய்யணும். இப்ப விநாயகர் சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா சதுர்த்தி நாள் அன்னைக்கு, சிவலிங்க சிலை இருக்கு அப்படின்னா சோமவாரம், பிரதோஷம் இந்த மாதிரியான நாட்கள்ல அபிஷேகம் செய்யணும். முருகன் சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா சஷ்டி, கிருத்திகை இந்த திதிகள்ல கண்டிப்பா நம்ம அபிஷேகம் செய்யணும். விக்கிரகத்துக்கு முன்னாடி கட்டாயம் நம்ம விளக்கு ஏத்தி வழிபடணும். அதே மாதிரி கட்டாயம் நெய்வேத்தியம் அப்படின்றது வைக்கணும். பாலோ இல்ல வாழைப்பழமோ இல்ல ஏதாவது ஒரு பழமோ கல்கண்டோ பேரிச்சம்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுவா இருந்தாலும் சரி நம்ம நெய்வேத்தியம் டெய்லி பண்ணணும். தீபதூப ஆராதனை காமிக்கணும். ஜென்ரலா நெய்வேத்தியம் நம்ம சாமிக்கு வச்சு படைக்கிறோம் அப்படின்னா ஒரு 15 minutes to 20 minutes அவ்வளோ நேரம் அந்த சாமிக்கு முன்னாடி நெய்வேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நெய்வேத்தியத்தை நம்ம பிரசாதமா சாப்பிட்டுக்கலாம். பூஜை அறையில எத்தனை விளக்கு ஏத்தணும் அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலா பூஜை அறையில நம்ம காமாட்சி தீபம் அப்படின்றது டிஃபால்ட்டா எல்லார் வீட்லயும் இருக்கும், ஏத்துவோம். காமாட்சி தீபத்தோட சேர்த்து ஒரு துணை விளக்கு அப்படின்றது நம்ம கட்டாயம் ஏத்தணும். அதை தவிர குபேர தீபம், குலதெய்வ தீபம், உப்பு தீபம், ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு வேண்டுதலுக்காக நமக்கு ஒவ்வொரு விஷயம் நடக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்புக்காக நம்ம ஏத்துற தீபங்கள். பட் மெயினா நம்ம ஏத்த வேண்டியது இந்த ரெண்டு தீபம், காமாட்சி தீபம், அது கூட துணை தீபம். முக்கியமான விஷயம், எந்த தீபம் ஏத்துறதா இருந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் நிலவாசல்ல ஏத்திட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில தீபம் ஏத்தணும். சில பேர் வீட்டு பூஜை அறையில ஏத்திட்டு அதுக்கப்புறம் நிலவாசல் கிட்ட போய் தீபம் ஏத்துவாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. அதாவது வீட்டுல இருக்கிறத வெளியில தள்ளுற மாதிரி அர்த்தம். அது வெளியில தீபம் ஏத்திட்டு மகாலட்சுமி தாயே வருக அப்படின்ற மாதிரி நாம உள்ள வந்து தீபம் ஏத்தணும். தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா முன்வாசல் கதவு தான் திறந்திருக்கணும். பின்வாசல் கதவு திறந்திருக்கு அப்படின்னா நம்ம கட்டாயம் மூடிட்டு தான் தீபம் ஏத்தணும். காலையில எந்திரிக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பின்வாசல் கதவை திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் முன்வாசல் கதவை திறக்கணும். இன்கேஸ் அது அப்பார்ட்மெண்ட்டா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம விண்டோ ஓபன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மெயின் டோரை ஓபன் பண்ணணும். அதாவது நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஆன்மீகமும் இருக்கு, அறிவியலும் இருக்கு. சில விஷயங்கள்ல அறிவியல் பூர்வமா சொன்னா எல்லாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற அந்த காரணத்தினாலதான் ஆன்மீக ரீதியா சொல்றாங்க, நல்லதுக்காக தான் சொல்றாங்க. அப்படின்றதுனால நம்ம நல்லது நடக்கணும் அப்படின்றதுனால கட்டாயம் நம்ம ஃபாலோ பண்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.